ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/1/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சூரிய வம்ச மற்றும் சந்திர வம்ச ஆத்மாக்களின் நடைமுறை வாழ்க்கையின் தாரணைகளின் அடையாளம். இன்று பாப்தாதா சூட்சும வதனத்தில் குழந்தைகள் முன்னேறும் கலைக்கான முயற்சி செய்யும் விஷயத்தின் மீது ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருந்தாங்க. அதில் இரண்டு விதமான குழந்தைகளை பார்த்தாங்க. ஒன்று, முதல் தரமான முயற்சியானது சூரிய வம்சத்து தேவதா ரூபத்தில், அடுத்து இரண்டாவது தரமான சந்திர வம்ச சத்திரிய ரூபத்தில். இவர்களினுடைய நிலை மற்றும் வேகம் இரண்டிலுமே வித்தியாசம் இருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. இருவர்களுடைய எண்ணமும் சம்பூர்ண நிலையினுடைய இலக்கை சென்று அடைவதற்காகத்தான் இருந்தது. மேலும் எப்பொழுதும் இருக்குது. ஆனால் முதல் நம்பர், அதாவது சூரிய வம்சத்தினரினுடைய எண்ணம் மற்றும் சொரூபத்தில், அதாவது நடைமுறையில் அதிக வித்தியாசம் இருக்கலை. இரண்டாம் நம்பர் சந்திரவம்சிகளினுடைய எண்ணம் மற்றும் சொரூபத்தினிடையே அதிக வித்தியாசம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. எண்ணம் 100% சக்திசாலியானதாக இருக்கும் பொழுது சொரூபம் சில நேரம் 75%, சில நேரம் 50% என்று இந்த அளவு வித்தியாசம் இருந்தது அப்படிங்கிறாங்க பாபா. சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் மாஸ்டர் ஞான சூரியனாக, அதாவது சக்திசாலியான நிலை, அதாவது விதை ரூபத்தில் இருக்கிறாங்க. மேலும் இரண்டாம் நிலை அவ்யக்த பரிஸ்தா நிலையில், அதாவது பிரகாசம் நிறைந்த தேவதை நிலையில் அதிகமான நேரம் நிலைச்சிருந்தாங்க. சந்திர வம்சத்தினர் ஞான சூரியனுக்கு சமமான விதை ரூப நிலையில குறைவாகவே நிலைத்திருக்க முடிந்தது. பரிஸ்தா ரூபத்தில் அநேக விதமான மாயாவினுடைய தடைகளோடு யுத்தம் செஞ்சு வெற்றி அடையும் நிலையில தான் அதிகமாக இருந்தாங்க. சில நேரம் வீணான எண்ணங்களில், சில நேரம் பிரச்சனையின் ரூபத்தில் மாயாவின் மீது வெற்றி அடைவதற்கான கடின உழைப்பில் அதிகமான நேரம் இருந்து கொண்டு ஒரு மணி நேரத்து கடின உழைப்பிலிருந்து அரை மணி நேரமோ அல்லது 15 நிமிடமோ தான் வெற்றியினுடைய அனுபவம் செய்கிறாங்க. ஆகையினால முயற்சி செய்யும் கடின உழைப்பை செய்து செய்து சில நேரம் களைப்படைந்துடுறாங்க, சில நேரம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறாங்க, சில நேரம் ஓடுறாங்க, சில நேரம் ஓடுறவங்களை பார்த்து ஓட விரும்புகிறாங்க, ஆனால் ஓட முடியல. தந்தையின் ஒவ்வொரு குணத்தையும் அனுபவம் செய்வதில் அரைக்குறையான நிலை வரை சென்றடைந்து, அதாவது எப்படி தந்தை சுகக்கடலாக இருக்கிறாங்களோ அப்படி நான் சுகஸ்வரூபமானவன் அப்படின்னு வர்ணனை என்னமோ செய்கிறாங்க. ஆனால் எப்பொழுதும் சுகத்தின் அனுபவம் ஏற்படுறது கிடையாது. சம்பூர்ண சுகத்தினுடைய அனுபவம் சில நேரம் இருக்கும், சில நேரம் இருப்பது கிடையாது. எப்படி சந்திரனில் பிறை வளர்ந்து கொண்டும் மற்றும் தேய்ந்து கொண்டும் இருக்குதோ அதே மாதிரி சந்திர வம்சத்தினர் சில நேரம் மிகுந்த ஊக்கம் உற்சாகத்தில் சம்பூர்ண நிலையினுடைய அனுபவம் செய்கிறாங்க. சில நேரம் தன்னை சம்பூர்ண நிலையிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதாக அனுபவம் செய்வாங்க. சில நேரம் துணையை பெறுவதற்காக நினைவினுடைய நிலையிலிருந்து முறையிடும் நிலையில வந்துடுவாங்க. சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் தந்தையினுடைய துணை மற்றும் அனைத்து உறவுகளின் அனுபவங்களில் நிறைந்து மூழ்கியிருப்பாங்க. சூரிய வம்சத்தினர் ஏறும் மற்றும் இறங்கும் கலையில மாறி மாறி வரமாட்டாங்க. எப்பொழுதும் ஏறும் கலையையே அனுபவம் செய்வாங்க. எப்படி சூரியன் எப்பொழுதும் பிரகாச சொரூபத்தில் அனுபவம் ஆவது போன்றிருப்பாங்க. கலைகளினுடைய ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிற இந்த குழப்பத்தில் வரமாட்டாங்க. சில நேரம் 14 கலைகள் நிறைந்த நிலை, சில நேரம் 8 கலைகள் நிரம்பிய நிலை. அப்படி இந்த அளவு வித்தியாசம் இருக்காது. சூரிய வம்சத்தினரினுடைய எதிரில் மாயா மேகம் மாதிரி அவசியம் எதிரில் வருது. ஆனால் மேகம் வருது மற்றும் சென்றுடுது. சூரிய வம்சத்தினர் தன்னுடைய சொரூபத்தை எப்பொழுதும் சமமாக வைத்துக்கொண்டு மேகத்தை பார்த்து பிரகாசம் குறைவதில்லை. எப்பொழுதும் தன்னுடைய தந்தையினுடைய குணத்தினால சாக்கார ரூபத்தில் குணங்களினுடைய அனுபவிகளாக இருக்கிறாங்க. மேலும் மற்றவர்களுடைய எதிரிலும் பிரத்யக்ஷம் ஆகிறாங்க. சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவாதாரியாக தன்னை லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக அனுபவம் செய்வாங்க. சூரிய வம்சத்தினரின் ஒவ்வொரு அடியும் சாகார பிரம்ம பாபாவினுடைய காரியம் என்ற ஒவ்வொரு அடிக்கு பின்னால் அடியெடுத்து வைப்பவராகி, அதாவது செய்யும் காரியம் மற்றும் முயற்சி செய்வதனுடைய வேகத்தில் சாகார பிரம்ம பாபாவுக்கு சமமாக இருப்பாங்க. சூரிய வம்சத்தினருடைய முதல் அடி பின்பற்றுவதாக இருக்கும். மனம், புத்தி, சமஸ்காரத்தில் எப்பொழுதும் தந்தையினுடைய எதிரில் சமர்ப்பணம் ஆவாங்க. எப்படி பிரம்ம பாபாவிடம் விசேஷத்தை பார்த்தீங்க, இதே மகா தியாகத்தினால அவருக்கு மகான் பாக்கியம் கிடைச்சது. நம்பர் 1 சம்பூர்ண பரிஸ்தா ரூபம் மற்றும் நம்பர் 1 உலக மகாராஜன் ஆகிறாங்க. சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் நிச்சய புத்திக்கான பிரத்யட்ச நிலையாகிய எப்பொழுதும் கவலையற்று மேலும் தன்னை ஒவ்வொரு கல்பத்திலும் அவசியம் வெற்றி அடைபவராக அனுபவம் செய்வாங்க.
சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் உலகத்துக்கு நன்மை செய்யும் பொறுப்பை செய்து கொண்டே எவ்வளவு பெரிய பொறுப்போ அந்த அளவு டபுள் லைட் நிலையிலும் இருப்பாங்க. சூரிய வம்சத்தினர் தமது உள் உணர்வு மற்றும் அதிர்வலைகளினுடைய கிரணங்கள் மூலமா அநேக ஆத்மாக்களுக்கு சுய நினைவில் நிலைத்திருப்பதற்கான அனுபவத்தை செய்விப்பாங்க. சூரிய வம்சத்தினர் எப்பொழுதும் தனக்கு கிடைத்திருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும் சுயநலமாக, அதாவது தனக்காக இல்லாம அனைவருக்கும் வழங்கும் மகாதானி மற்றும் வரதானியாக இருப்பாங்க. சூரிய வம்சத்தினருக்கு விசேஷமாக இரண்டு அடையாளங்களின் அனுபவம் இருக்கும். ஒன்று, எப்பொழுதும் சப்தத்திலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருந்து பேச்சில் வருவாங்க. இரண்டாவது, தன்னுடைய மனநிலையில எப்பொழுதும் சுயமரியாதை, பேச்சு மற்றும் சேவையில பணிவு இருக்கும். அதாவது பணிவு மற்றும் சப்தத்திலிருந்து விலகிய நிலை, அதாவது நிர்வான் நிலை ஆகிய இரண்டு அடையாளங்களினுடைய அனுபவம் ஆகும்னு சொல்றாங்க பாபா. அதே மாதிரி சந்திர வம்சத்தினரின் அனைத்து விஷயங்களும் சில நேரம் அப்படியும் சில நேரம் வேறு மாதிரியும் இருக்கும்னு சொல்றாங்க பாபா. சில நேரம் 100 மணிகளுக்கு சமமாக பிரகாசமாக இருக்கும். சில நேரம் தன்னுடைய பலகீனங்களின் மாலையை தந்தையின் எதிரில் அடிக்கடி ஜபித்து கொண்டே இருப்பாங்க. சில நேரம் சக்தி நிறைந்தவராக, சில நேரம் வீணான நிலையில் இருப்பாங்க. சில நேரம் மகான், சில நேரம் சாதாரணம், சில நேரம் தன்னை அதிகாரம் நிறைந்தவர்களாக, அதாவது மகா வீரர்களாக அனுபவம் செய்வாங்க. சில நேரம் ஆதாரம் ஏதாவது கிடைத்தால், உதவி கிடைத்தது அப்படின்னா முன்னேறி செல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக நொண்டி நொண்டி நடந்து செல்பவர்களாக இருப்பாங்கன்னு சொல்றாங்க பாபா. இப்போ நான் எதுவரை வந்து சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்கிறாங்க. சூரிய வம்சத்தினராக இருக்கிறேனா அல்லது சந்திர வம்சத்தின் நிலையை கடந்து சூரிய வம்சத்தின் மதில் சுவர் வரை வந்து சேர்ந்திருக்கின்றேனா அல்லது சந்திர வம்சத்திலேயே இருக்கிறேனா? மதில் சுவர் வரை வந்து சேர்ந்திருக்கிறவங்க சில நேரம் சூரிய வம்சத்தின் நிலையில் உயரம் தாண்டி வந்துடுவாங்க, சில நேரம் சந்திர வம்சத்தில் இருக்கிறாங்க. மேலும் இப்பொழுது நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சோதனை செய்யுங்க. மதில் சுவரை தாண்டி சூரிய வம்சத்தினராக ஆகுங்க. புரிந்ததா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி தன்னை எப்பொழுதும் சூரிய வம்சத்தின் அதிகார உரிமை உள்ளவராக ஆக்கக்கூடிய தந்தையின் ஒவ்வொரு அடிமேல் அடியெடுத்து வைக்கக்கூடிய, தந்தையை போன்று எப்பொழுதும் பரிஸ்தா ரூபத்தில் இருக்கக்கூடிய மாஸ்டர் ஞான சூரியனாகி உலகத்துக்கு தன்னுடைய பிராப்திகளின் கிரணங்கள் மூலமாக இருளிலிருந்து ஒளிமயமாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி மாஸ்டர் ஞான சூரிய குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். குஜராத்திற்கு சகஜ யோகி என்ற வரதானம் கிடைச்சிருக்குது அப்படின்னு பாபா சொல்றார். குஜராத்தினுடைய பூமி சாத்வீகமானதாக இருக்கிற காரணத்தினால ஏற்கனவே தயாராகி இருக்கிற பூமியாக இருக்குது. ஏற்கனவே தயாராக இருக்கிற பூமியில விதை விதைக்கிறதுனால் எளிதாக பழம் கொடுக்குது. சகஜ யோகிக்கான வரதானம் நாடகத்தின் அனுசாரம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. இதே வரதானத்தை நினைவில் வச்சுக்கிட்டே தானும் சகஜ யோகியாகி ஆகி பிறரையும் சகஜ யோகி ஆக்குங்க. எப்பொழுதும் வெற்றி கொடி கையில் இருக்கட்டும். இப்போ அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களை தொடர்புல கொண்டு வாங்க. அவங்க மூலமாக சேவையினுடைய ஒளி வெகு தூரம் பரவட்டும். ஞானத்தினுடைய கணக்குப்படி விசேஷ நபர் இல்லை, ஆனால் உலகின் கணக்குப்படி யார் விசேஷ நபராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சேவை செய்யுங்க. இதன் மூலம் செய்தித்தாள், வானொலி மற்றும் தொலைக்காட்சியை சேர்ந்தவங்க அவர்களாகவே நாலாபுறங்களிலும் இந்த செய்தியை பரப்புவாங்க. அந்த மாதிரி யாராவது விசேஷ ஆத்மாக்களை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அவங்களுடைய வார்த்தைகள் மூலம் அநேக ஆத்மாக்களுக்கு நன்மை ஏற்படட்டும். பாப்தாதா எப்பொழுதுமே இதை எதிர்பார்க்கிறார். அந்த எதிர்பார்ப்புக்கு நடைமுறையில் பதில் அளிக்கணும். நேரம் மிக குறைவாக இருக்குது. மேலும் சேவை செய்ய வேண்டியது அதிகமாக இருக்குது. இப்பொழுது சேவை செய்யும் முறை அந்த மாதிரி இருக்கட்டும். ஒரு முறை சுற்றி வர்றதுனால அநேகர்களுக்கு நன்மை ஏற்படட்டும். இப்போ அந்த மாதிரி வேகம் வேணும். ராஜ்ய அதிகாரியோ தன்னுடைய பாக்கியத்தை எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் செய்தியை அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருங்க. எந்த ஒரு புகாரும் தீர்வு தரப்படாமல் இருந்துவிட வேண்டாம் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. விதை ரூப நிலை மூலமாக முழு உலகத்துக்கும் சேவை, இதை பற்றி பாபா சொல்கிறாங்க. விதை ரூப நிலை அனைத்தையும் விட சக்தி நிறைந்த நிலை. அதற்கு பிறகு அனைத்தும் வரிசைக்கிரமான நிலை. இந்த நிலை லைட் ஹவுஸினுடைய காரியம் செய்து முழு உலகத்துக்கும் லைட்டை, அதாவது ஒளியை பரப்புவதற்கு பொறுப்பாகுது. எப்படி விதை மூலமாக இயல்பாகவே முழு மரத்துக்கும் தண்ணீர் கிடைச்சிருதோ, அதே மாதிரி எப்போ விதை ரூப நிலையில் நிலைச்சிருக்கீங்களோ அப்போ தானாகவே உலகத்துக்கு லைட் அப்படிங்கிற தண்ணீர் கிடைச்சிக்கிட்டே இருக்குது.
எப்போ விதை ரூப நிலையில நிலைச்சிருக்கீங்களோ அப்போ தானாகவே உலகத்துக்கு லைட்டுங்கிற தண்ணீர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. எப்படி லைட் ஹவுஸ் ஒரு ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டே நாலாபுறங்களிலும் தன்னுடைய லைட்டை பரப்புதோ அதே மாதிரி லைட் ஹவுஸ் ஆகி உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய முழு உலகத்துக்கும் தன்னுடைய லைட்டை, அதாவது ஒளியை பரப்புகின்ற சக்திசாலியான நிலை வேணும் அப்படிங்கிறாங்க பாபா. எப்படி ஸ்தூலமான லைட்டின் பல்பு அதிக வாட்ஸ் உள்ளதாக இல்லை அப்படின்னா நாலாபுறங்களிலும் அதன் மூலம் அந்த லைட்டை பரவ முடியாது. 0 வாட்ஸ் கொஞ்ச தூரம் குறிப்பிட்ட இடம் வரை செல்லும். அப்படி இப்பொழுது வெறும் பல்பு ஆகாமல் லைட் ஹவுஸ் ஆகுங்கிறாங்க பாபா. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையினுடைய குழந்தைகள், எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவாதாரி. தற்சமயம் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையின் தேவை இருக்குது. ஏன்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகத்தின் பரிவர்த்தனை, அதாவது மாற்றம் ஏற்படணும். உலக பரிவர்த்தனை செய்வதற்காக முதல்ல தன்னுடைய பரிவர்த்தனையை செய்யணும். ஒவ்வொரு எண்ணத்திலும் உலகத்துக்கு நன்மை ஏற்படட்டும் அப்படிங்கிற நினைவு இருக்க வேண்டும்ங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு எண்ணத்திலும் உலகத்துக்கு நன்மை ஏற்படட்டும்ங்கிற நினைவு இருக்கணுங்கிறாங்க பாபா. அடுத்து இரண்டாவதா பாபா சொல்றாங்க, எப்பொழுதும் சம்பன்னமாக, அதாவது நிறைவாக இருக்கும் ஆத்மாக்களினுடைய அடையாளங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யார் எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிறைந்திருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் திருப்தியாக இருப்பாங்க. திருப்தியின்மைக்கான காரணம் பிராப்தியின்மை. திருப்தியின்மைக்கான காரணம் பிராப்தியின்மை. யார் நிரம்பிய ஆத்மாக்களோ அவங்களால தான் பிற ஆத்மாக்களுக்கும் கொடுக்க முடியும். ஒருவேளை தன்னிடம் குறைவு இருக்குது அப்படின்னா பிறருக்கும் வழங்க முடியாது இல்லையா? திருப்தி அப்படின்னா பாபா சொல்றாங்க சம்பன்ன நிலை. எப்படி தந்தை சம்பன்னமாக இருக்கிறாங்க, ஆகையினால தந்தையின் மகிமையில் கடல் என்ற வார்த்தையை சொல்றாங்க. இது சம்பன்ன நிலையை உறுதி செய்யுது. அப்படி தந்தைக்கு சமமாக மாஸ்டர் கடலாக ஆகுங்க. நதியோ இருந்தும் வற்றிவிடும். சம்பன்ன ஆத்மாக்கள் எப்பொழுதும் குஷியில நடனம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. குஷியை தவிர வேறு எதுவும் மனதில் வர முடியாது. திருப்தியான ஆத்மாக்கள் சம்பன்னமாக இருக்கிற காரணத்தினால யார் மூலமாகவும் தொந்தரவு அடைய மாட்டாங்க. சம்பந்தத்துல கூட எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை இருந்தால் கூட அதனுடைய பாதிப்பு இருக்காது. எந்தவித உளைச்சலும் தடையும் ஒரு விளையாட்டாகவே அனுபவமாகும். பிரச்சனையும் மன மகிழ்ச்சிக்கான சாதனமாயிடும். ஏனென்றால் ஞானம் நிறைந்தவராகி பார்ப்பாங்க. அவர் எப்பொழுதும் நிச்சய புத்தியோடு இருக்கிற காரணத்தினால, நிச்சயத்தின் ஆதாரத்தினால வெற்றி அடைபவராக இருப்பாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பாங்கன்னு சொல்றாங்க பாபா.
அடுத்து உலக சேவகன் அப்படின்னு புரிந்து கொள்றதுனால ஒருவரின் ரசனையில் அனுபவம். உலக சேவகன் அப்படின்னு புரிந்து கொள்றதுனால ஒரே ஒருவரின் ரசனையினுடைய அனுபவம். பாப்தாதாவுக்கு எப்பொழுதும் சேவாதாரி குழந்தைகள் நினைவில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தந்தையினுடைய வேலையும் உலக சேவகனுக்கானது. எப்படி தந்தை உலக சேவகனோ அதே மாதிரி குழந்தைகளும் இருக்கிறாங்க. சேவகனுக்கு எப்பொழுதும் சேவை மற்றும் எஜமான நினைவு இருக்கும். அப்படி அந்த மாதிரி சேவாதாரி குழந்தைகளுக்கும் தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எந்த நினைவும் இல்லை. இதன் மூலமாகத்தான் ஒரே சீரான நிலையில இருப்பதற்கான அனுபவம் ஆகுது. அவங்களுக்கு ஒரு தந்தையினுடைய ரசனையை தவிர மற்ற ரசனைகள் சுவையின்றி அனுபவம் ஆகும். ஒரு தந்தையினுடைய ரசனை அனுபவம் ஆகிற காரணத்தினால எங்கேயும் மன ஈர்ப்பு செல்ல முடியாது. இதுவே செய்ய வேண்டிய முயற்சி ஆகும் மற்றும் இதுதான் லட்சியமும் ஆகும். பாப்தாதா அனைவரையும் தீவிரமாக முயற்சி செய்பவர்களுடைய பார்வையோடு பார்க்குறாங்க. முயற்சி செய்பவராக இருந்தால் கூட லட்சியம் வரை சென்றடைய முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து அனைத்து சம்பந்தங்களின் ரசனையை ஒரு தந்தையிடமிருந்து பெறுபவர்தான் பற்றுதலை வென்றவர். பாபா சொல்கிறாங்க, தந்தையை அனைத்து சம்பந்தங்களினால் தன்னுடையவராக ஆக்கிக்கணும். ஆக்கிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. தந்தையினுடைய சம்பந்தத்தின் மட்டும் கிடையாது, ஆனால் அனைத்து சம்பந்தமும் தந்தையோடு ஆகிவிட்டது. தன்னுடையவராக ஆக்கியது அப்படின்னா தந்தையினுடையவராக அவரே ஆவது. அப்படி அனைத்து சம்பந்தங்களினால் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்பது. யாருடைய அனைத்து சம்பந்தமும் தந்தையுடன் ஆகியெடுத்ததோ அவரிடம் விசேஷமாக என்ன குணம் தென்படும்? அவர் எப்பொழுதும் பற்றுதலற்றவராக இருப்பாங்க. எந்த பக்கத்திலும் பற்றுதல், அதாவது ஈர்ப்பு இல்லை அப்படின்னா மாயாவிடம் தோல்வியும் ஏற்பட முடியாது. அந்த மாதிரி பற்றுதலை வென்றவராக ஆகணும். அதாவது எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவு சொரூபத்தில் நிலைச்சிடணும். அமிர்த வேளையில் அனைத்து சம்பந்தங்களின் சுகத்தை ஒவ்வொரு நாளும் பாப்தாதாவிடமிருந்து பெற்று மற்றவர்களுக்கும் தானம் கொடுப்பேன் என்ற இந்த நற்சிந்தனையை நினைவில் கொண்டு வாங்க. ஒவ்வொரு சம்பந்தத்தினுடைய சுகத்தையும் பெறுங்க. அனைத்து சுகங்களின் அதிகாரியாகி பிறரையும் ஆக்குங்க.
அந்த மாதிரி அதிகாரி அப்படின்னு தன்னை புரிந்து கொள்றவங்க எப்பொழுதும் தந்தையை தன்னுடைய துணைவனாக்கி நடந்து கொள்வாங்க. என்ன வேலை இருந்தாலும் ஸ்தூலமான துணைவன் நினைவு வராமல் முதல்ல தந்தையினுடைய நினைவு வரணும். உண்மையான நண்பன் கூட தந்தை தான் இல்லையா? அந்த மாதிரி உண்மையான துணைவனின் துணையை பெற்றீர்கள் என்றால் சுலபமாகவே அனைவரிடமிருந்தும் விலகிய அதே சமயம் தந்தைக்கு பிரியமானவராகிடுவீங்க. ஒரு தந்தை மேல் பற்றுதல் இருக்குது அப்படின்னா மற்றவர்களிடமிருந்து பற்றுதலை வென்றவராகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. யார் அன்பில், அதாவது பாபாவினுடைய அன்பில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய அன்பான ஆத்மாக்கள் அப்படின்னா அந்த மாதிரி அன்பான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவும் எப்பொழுதும் அந்த அன்பிற்கான பிரதிபலனை கொடுக்குறாங்க. எந்த நேரம் கொடுக்குறாங்க? முக்கியமாக அமிர்த வேளையில். அமிர்த வேளையில் சுலபமாக வரதானம் கிடைக்குது. பார்க்க போனால் நாள் முழுவதும் பெறுவதற்கு அதிகாரம் இருக்குது. இருந்தாலும் அது பிரத்யேகமான நேரம். எப்படி பிரத்யேகமான பருவகாலம் இருக்குது இல்லையா? இந்த நேரத்தில் இந்த பொருள் மலிவாக கிடைக்கும், அப்படி சீசன் இருக்குது இல்லையா? அப்படி அமிர்த வேலை விசேஷ சீசன் ஆகினால சுலபமாக பிராப்தி ஆகுது. அனைத்து டீச்சர்களும் தடையற்றவர்களாக இருக்கீர்கள் தான் இல்லையா? யோகாவினுடைய கோட்டையை உறுதியாக ஆக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. விசேஷமாக எப்பொழுது ஏதாவது தடை எங்கிருந்தாவது வருது அப்படின்னா எப்படி உலக அளவில் யோகா வைக்கிறீங்க, அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் முழு ரூபத்தில் நாலாபுறங்களிலும் குறிப்பிட்ட நேரத்தில் அனைவரும் ஒன்றாக யோகா செய்யுங்க. முழு மண்டலமும் யோகதானம் கொடுக்கட்டும். அதன் மூலம் கோட்டை உறுதியாகிடும். ஏதாவது காரியம் தொடங்குறாங்க அப்படின்னா சுத்தப்படுத்துவதற்கான விதியை கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களுக்கும் வெற்றி அடைபவன் அப்படிங்கிற ஒரே சுத்தமான எண்ணம் இருக்கட்டும். அப்படி இது சுத்திகரணம் செய்வதற்கான விதி ஆயிடுச்சு. நாலாபுறங்களிலும் ஒன்றாக கூடி கோட்டையை உறுதியாக்குங்கிறாங்க பாபா. பிறகு வெற்றி அடைபவராகிடுவீங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முற்றுப்புள்ளி வைத்து தன்னை மாற்றம் செய்யக்கூடிய அனைவரது ஆசீர்வாதங்களுக்கும் பாத்திரமானவர் ஆகுக. அனைவரது ஆசீர்வாதங்களுக்கும் பாத்திரமானவராக ஆகணும்னா பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் முற்றுப்புள்ளி வச்சு தன்னை மாற்றம் செய்யுங்க அப்படின்னு. எந்த ஒரு பாதக சூழ்நிலையிலும் புள்ளி சொரூப தந்தை மற்றும் புள்ளி சொரூப ஆத்மா இரண்டின் நினைவிருக்கிறதோ அப்பதான் முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
எந்த குழந்தைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை மாற்றம் செய்து முற்றுப்புள்ளி வைப்பதில் முதலில் தன்னை முன்னுக்கு வைக்கிறாரோ அவர் ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரமானவராகிடுவாங்க. அவருக்கு தனக்குத்தானே ஆசீர்வாதங்கள், அதாவது குஷி கிடைக்குது. தந்தை மூலமாக மற்றும் பிராமண பரிவாரம் மூலமாகவும் ஆசீர்வாதம் கிடைக்குது. ஸ்லோகன்: எந்த எண்ணத்தை உருவாக்குறீங்களோ அதில் இடையிடையே திடத்தன்மையின் முத்திரையை இட்டீங்க அப்படின்னா வெற்றியாளராக ஆயிடுவீங்க. எந்த எண்ணத்தை உருவாக்குறீங்களோ அதில் இடையிடையே திடத்தன்மையினுடைய முத்திரையை இட்டீங்க அப்படின்னா வெற்றியாளராக ஆகிடுவீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.